நம் பாரம்பரிய உணவுகளில் புதையுண்டு கிடக்கும் ஒரு சுவையான ரகசியம், அதுதான் bamboo chicken. இந்த உணவு வடக்கு ஆந்திராவின் பழங்குடி மக்கள் மத்தியில் பிரபலமானது. அரகு வாழை என அழைக்கப்படும் மலை மக்கள் இச்சிக்கனுக்கு பேம்பு என்று அழைக்கப்படும் மூங்கில் பயன்படுத்துகிறார்கள். வாணலி இல்லை, எண்ணெய் கூட இல்லை. மூங்கில் குழியில் சிக்கன், மசாலா மற்றும் சிறு மரக்கட்டைகள், பிறகு நேரான நெருப்பில் அதை வேக வைக்கும் மரபு. இது வெறும் சுவைக்காக மட்டுமல்ல, அதிகமாக ஆரோக்கிய நன்மைகளும் உண்டு. முதல் நன்மை, எண்ணெய் இல்லாத சமைப்பது. இது கொழுப்பில்லாத முறை. இரண்டாவது, மூங்கிலில் சமைக்கும் போது அதன் மருத்துவ குணங்கள் சிக்கனில் பதிகிறது. இது ஜீரணத்தை மேம்படுத்தும். மூன்றாவது, இயற்கை மசாலாக்கள் மட்டுமே, அதனால் எந்த ரசாயனமும் இல்லை. ஒரு முறை சாப்பிட்டால் மறக்க முடியாத சுவை மற்றும் உடம்புக்கும் ஊட்டம் தரும் bamboo chicken. பாரம்பரியத்தின் ஒலி, இயற்கையின் வாசனை, சுவையின் கலவையில் bamboo chicken ஒரு உணவல்ல, ஒரு அனுபவம். நன்றி.